வணக்கம் மக்களே, இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸ். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போனா தான் இதில் இருக்கிற மீன்லாம் நீங்கள் நல்லா பார்க்கலாம். மீனை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதெல்லாம் சின்ன சின்ன மீன், பெரிய மீன்லாம் எல்லாமே இருக்கும், பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த மீன் நேம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இங்கே பார்க்குறேன் மால்தீவ்ஸில் இந்த மாதிரி மீன். நீங்களும் நிறைய டைம் பார்த்துருக்கீங்க, எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான்லாம் இதேமாரி இது மீனை பார்க்கும்போது என்ன பார்த்தேன், கழுகோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் நம்ம வானத்தில் பார்க்கும்போது கழுகு இப்படி தானே ரவுண்ட் அடிக்கும், ஏதாச்சும் அதோட சாப்பாட்டுக்கு தேவைன்னா. அதே போல் தான் இதை பாருங்கள், ரவுண்ட் அடிக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக ரவுண்ட் அடித்து அதோட இரை தேடுதுன்னு நான் நினச்சேன். இல்லை அது என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த சேனல் ஓப்பன் பண்ணிருக்கேன். அதனால் எது குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் சொல்லுங்கள். அது நெக்ஸ்ட் டைம் அப்லோட் பண்ணும்போது நம்ம மாற்றிக்கலாம். இது சின்ன சுறா மீன். இது சின்னது வந்து கொஞ்சம் பெருசு வரைக்கும் பார்க்கலாம். இது எல்லாமே இது பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா பவளப்பாறை. பவளப்பாறையில் அப்படியே மீன் நிறையா வரும். இந்த சுறா மீன் கூட ஒரு மீன் ஒட் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே அழகாக போகுது பாருங்கள். இது ஒன்று போனால் அது ஒன்று மேலே ஒட்டிட்டு போகுது. அப்படியே அழகாக குட்டியாக கூட்ட கூட்டமாகலாம் இருக்கும். இந்த பாருங்கள், சொன்ன பவளப்பாறைலாம். வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு மோட்டிவேஷன்னால தான் அடுத்த வீடியோ நான் போட முடியும், சரிங்களா? அப்படியே பாருங்கள், சின்ன சின்ன மீன் அந்த பில்லில் இருக்கிறது எவ்வளோ அழகாக க்யூட்டாக சாப்பிடு பாருங்கள். அப்படியே பாருங்கள், இதுதான் பார்த்ததுலேயே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக அந்த மீன் இது ஒன்று தாங்க. நீந்த மாதிரி தெரியல, ஏதோ ஒரு பிளாஸ்டிக்கு மீனை தூக்கி கடலில் போட்டால் எப்படி மிதக்குமோ அதே போல் மிதக்குற மாதிரி இருந்தது. பார்க்கும்போது ஒரு அசைவு இல்லை, ஒன்றும் இல்லை, இப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்க பார்க்க நல்லா இருந்துச்சு பார்க்கும்போது. இங்கே பாருங்கள், இது ரொம்ப கூட்டான இருந்தது. இது பார்க்கும்போது எனக்கு இன்னும் அதிர்ச்சி ஆச்சு. பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும்.